ஓம் ஸ்ரீ வரஹிதாயே போற்றி போற்றி ஓம் ஸ்ரீ வரஹிதாயே போற்றி போற்றி என் அன்பு பிள்ளையே இன்று உன் தாய் உனக்கு ஒரு முக்கியமான செய்தியோடு வந்திருக்கிறேன் என் தங்கமே இவ்வளவு நாள் கடன் பிரச்சனை என்று அழுது இருந்தாய் அல்லவா இப்பொழுது நான் அதற்கான தீர்வினை கொண்டு வந்திருக்கிறேன் இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே உன் வியர்வை கூட ஒரு நாள் முத்தாக மாறும் என்று நான் சொல்லிக்கொண்டே இருந்தேன் அல்லவா இதோ இப்போது உனக்கு என்ன தேவை என்பதை மனதிற்குள் உறுதியாக நினைத்துக்கொண்டே இதை நீ தொட்டு விட்டாய் அல்லவா இன்று இரவுக்குள்ளாகவே உன் இல்லம் தேடி வந்து உனக்கானது உன் வீட்டில் கொண்டு வந்து சேர்ப்பது உன் தாயின் கடமையாகும் நான் செய்ய போகிறேன் செல்லமே நீ இழந்த விஷயங்களும் நீ எதிர்பார்த்த விஷயங்களும் இப்போது பல உன்னிடமே வந்து சேருவதற்கான நேரம் வந்துவிட்டது உன் வராகி அம்மாவின் மீது முழு நம்பிக்கையோடு தானே உனக்கான தேவைகளை இப்பொழுது தொட்டுள்ளாய் நிச்சயமாக நீ எதிர்பார்த்ததே உன் விருப்பம் அப்படியே உனக்கு செய்து கொடுக்க உன் தாய் தயாராக வந்துவிட்டேன் இப்போது உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீர்வதற்கு இதுதான் உனக்கு அவசியமான தேவை என்பதை நான் அறிந்ததால் தான் நீ என்னிடம் மனமாற கேட்டதை மனமுவந்து உன் மனம் மகிழும்படியாக உன்னிடமே கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன் என் அன்பு குழந்தையான உன்னை ஒருபோதும் கஷ்டத்தில் விட்டு விட மாட்டேன் என் செல்லமே நான் கொடுக்கக்கூடிய இந்த விஷயம்தான் உன் வாழ்க்கையை மாற்றும் இதுதான் உன்னுடைய தேவையும் விருப்பமும் எதிர்பார்ப்புமாக இருக்கிறது என்னும் போது அதை கூட செய்து கொடுக்காமல் உன் வராகி அம்மா நான் என்ன சாதித்துவிட போகிறேன் இதோ உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் இல்லம் தேடி கொண்டு வந்து விட்டேன் எல்லோரும் எதை செய்தாலும் அமைதியாக பொறுமையாக நீ இருந்து கொண்டே இருப்பது உன்னை பலவீனமாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என நீ நினைக்காதே அதுதான் உனக்கான பலமாக இருக்கிறது துன்பம் என்ற கடலுக்குள் அத்தனை கஷ்டங்களையும் தாங்கி கொண்டு இலை போல மிதந்து கொண்டிருக்கும் உன் வாழ்வில் எல்லா கஷ்டங்களையும் தீர்த்து வைத்து உன்னை கரை சேர்க்க நான் தயாராக வந்துவிட்டேன் உன் மனதில் இருக்கக்கூடிய கவலைகளை நீக்கி நீ சந்தோஷமாக வாழும்படி நான் வழி செய்துவிட்டேன் என் செல்லமே உன் வாழ்வில் உனக்கு கிடைத்த அனுபவங்களும் வாழ்க்கை பாடங்களும் இப்போது உன் வாழ்க்கையை நல்லபடியாக செய்திருக்கிறது துன்பத்தை என்னிடம் கொள் மனம் தளராது என் தங்கமே உன் துன்பங்களை எல்லாம் தீர்த்து வைத்து உனக்கான இன்பத்தை நான் கொடுப்பேன் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய சரிவுகளையும் மேடு பள்ளங்களையும் சரிசெய்து நீ சரித்திரம் படைக்கும்படி சந்தோஷத்தையும் வசந்த காலத்தையும் உனக்காக நான் உருவாக்கப் போகிறேன் நீ எவ்வளவோ கஷ்டப்பட்டு துன்பத்தில் சூழ்ந்து இப்போதுதான் ஒரு நல்ல நிலைமைக்கு வரப்போகிறாய் உன் மனம் ஓசையில்லாமல் அழுவதையும் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய நிறைவேறாத ஆசைகளையும் ஏக்கங்களையும் பார்த்து கொண்டிருக்கும் நான் என் அன்பு பிள்ளையான நீ இப்படி கஷ்டப்படும்படி விட்டுவிட மாட்டேன் அதனால்தானே காலங்களால் ஏற்பட்ட கோலத்தினால் கலையிழந்து இருக்கும் உன் முகத்தில் சந்தோஷத்தை கொண்டு வருவதற்காக நீ எதிர்பார்த்ததை உன்னிடமே கொண்டு வந்து சேர்த்து விட்டேன் நிச்சயமாக உன் வாழ்வு மாறும் நீ மனம் நொந்துள்ளது எனக்கு தெரியும் என்றெல்லாமே உனக்கான நல்ல திசையை காட்டி உன் வாழ்வில் நீ முன்னேற்றம் பெறுவதற்கான நல்ல பாதையையும் காட்ட ஓடி வந்துவிட்டேன் எண்ணம் போல்தான் வாழ்க்கை என்பதற்கு ஏற்பார் போல நல்ல எண்ணங்களோடு இருக்கக்கூடிய உன் வாழ்க்கை மிக அழகான மலர் நிறைந்த பூங்காவனம் போல் மாற்றி தரப்போகிறேன் எட்டு திக்கும் இருந்து துன்பங்கள் வருவது போல உன் வாழ்வில் உன்னை சுற்றி எல்லா விஷயங்களும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் ஆகவே தான் இருந்ததல்லவா இப்போது எல்லா தடைகளையும் உன் வாழ்வில் இருந்து அகற்றி உன்னை உயர வைப்பதற்காக உன் வராகி அம்மா உன்னை தேடி வரப்போகிறேன் தொடர்ந்து என்னையே வழிபட்டு கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையை நிலையை மாறப்போகிறது உனக்கான என நான் படைத்த அத்தனையும் இப்போது உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன் என் செல்லமே நீ தேடி செல்வ வளமுடன் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய பண தேவைகளும் எல்லாமே தீர்ந்து போய் உன் வாழ்க்கை மிக உயரத்தில் அழகாக இருக்க போகிறது வாழ்க்கை என்பது ராட்டினம் போல என நான் சொல்லி கொண்டே இருந்தேன் தானே மேலே உள்ளவன் கீழே போவதும் கீழே உள்ளவன் மேலே உயர்ந்து வாழ்வதும் சரியான நேரத்தில் நடக்கும் என்பதற்கேற்றார் போல இப்போது உனது தேவைகளை நிறைவேற்றி உன்னை உயர்ந்த உச்சாணி கொம்பில் அமர வைக்கப் போகிறேன் இனி உன் வாழ்க்கை எல்லோரும் பார்த்து வியக்கும்படி அற்புதமாக இருக்கப் போகிறது என்னுடைய அருளும் ஆசீர்வாதத்தாலும் நீ செய்யக்கூடிய எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி செய்யப்போகிறேன் போகிறேன் உன்னுடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி எந்த தேவையும் இல்லை என நீ சொல்லும் அளவிற்கு உனக்கான வாழ்க்கையை மிக உயர்வாக அமைத்து தரப்போகிறேன் இனி எல்லாமே நீ நினைத்தது போலவே நடக்கும் என் செல்லமே காயப்பட்டிருக்கும் உன் மனதிற்கு ஆறுதல் வார்த்தைகள் தரக்கூடிய நான் இன்று இரவுக்குள்ளாகவே உனக்கான எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுக்க போகிறேன் நீ இழந்ததையெல்லாம் இன்னொரு வடிவத்தில் உன்னிடமே வந்து சேரப்போகிறது நிதானத்தோடும் பொறுமையோடும் வாழ வேண்டும் என நினைக்கிற என் அன்பு குழந்தையான உன் நல்ல மனதிற்கு நிதானத்தையும் பொறுமையும் நிரந்தரமாக கொடுத்து வெற்றியையும் உன் பேரிலேயே எழுத போகிறேன் என் செல்லமே துன்பம் என்ற செருப்புக்குள் தான் முத்து போல உன் வராகி அம்மாவின் அருள் உனக்கு கிடைத்து விட்டது இனி உன் வாழ்வில் உள்ள கவலைகள் எல்லாம் நீங்கி கழிப்பு மிக பெருகப் போகிறது கவலைகளும் துன்பமும் துயரமும் நிறைந்த உன் வாழ்க்கையில் இனி எந்த துன்பத்திற்கும் இடம் கொடுக்காமல் உன் வாழ்க்கையை முன்னேற்றி எடுத்து செல்ல போகிறேன் உன் மனதார நீ செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் முயற்சிகளுக்கும் மிக பெரிய வெற்றி தானே பெறப்போகிறாய் எப்போதும் உன் மனம் இரும்பு கோட்டை போல நம்பிக்கையோடும் நேர்மையோடும் நேர்மறையான எண்ணங்களோடும் இருந்தால் உன்னை யாராலும் வீழ்த்தவோ வஞ்சிக்கவோ முடியாது உன் வாழ்க்கையில் ஒரு மர கிளை விழுந்து கீழே ஒடிந்தாலும் கூட இன்னொரு முறை கிளையை நான் உன்னை துளிர செய்வேன் எக்காலத்திலும் விழுந்தவன் தோற்று போகவே மாட்டான் என் செல்லமே உன் எதிர்பார்ப்புகளை எல்லாம் உன் விருப்பம் போல நான் நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன் உன் வராகி அம்மா வழங்கக்கூடிய அருளால் உன் வாழ்க்கை வளம் பெற்று மாறப்போகிறது எத்தனை நாட்களாக உன் குடும்பத்தில் எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்து விட்டாய் பாசம் உறவு என்ற பந்தத்தினால் வரும் துயரங்களை கண்டு வாழ்க்கையே கூட சில நேரத்தில் நீ வெறுத்து போய்விட்டாய் இருந்தாலும் என்றாவது ஒரு நாள் எனக்காக விடியும் என் வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் சரியாகும் என நீ நம்பிக்கையோடு காத்திருந்ததால் உன் கவலைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி வைத்து நீ ஏக்கத்தோடு காத்திருந்த விஷயங்களை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்க வந்துவிட்டேன் உன்னால் முடியாதது என்னை எதுவும் இல்லை என் செல்லமே அலையில் மிதந்து கொண்டிருக்கும் படகு போலதானே உன் மனம் தத்தளித்து கொண்டிருக்கிறது இப்போது நான் உனக்கு தேவையானதை கொடுத்து உன்னுடைய படகை கரை சேர்க்கப் போகிறேன் இனி உன் வாழ்வில் எல்லா வசந்தங்களும் எல்லா சகல சௌபாகியங்களும் சகல ஐஸ்வரியங்களும் வந்து சேரப்போகிறது என் பிள்ளையான நீ என்னை வணங்கும்போது நான் எப்படி உனக்கு தேவையானதை செய்து கொடுக்காமல் இருப்பேன் தேவையில்லாமல் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்களையும் துயரங்களையும் கோபத்தையும் ஆவேசத்தையும் உன்னிடம் இருந்து விலக்கி வைத்து இன்பத்தையும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் உன்னிடமே கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன் நீ வாழக்கூடிய வாழ்க்கையில் சிரமமும் சிக்கல்களும் இருக்கிறது என நினைத்து வருந்த வேண்டாம் என்றெல்லாமே எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி வராகி அம்மா என்னை காப்பாற்று என்ற ஒற்றை சொல்லால் நீ அழைத்தால் உன் கனிவான அழைப்பிற்காக மிகவும் சந்தோஷத்தோடு நான் உன்னை நோக்கி வருவேன் இன்று இரவோடு இரவாக உன் வாழ்வின் பாதையில் இருக்கக்கூடிய இருளையெல்லாம் நீக்கி உன் வாழ்க்கையை பிரகாசமாக ஒளிரச் செய்ய வரப்போகிறேன் வாழ்க்கை என்பது ஒரு விளையாட்டு மைதானம் போலதானே அதில் ஒருவரோடு ஒருவர் போட்டி போட்டுக்கொண்டு யார் ஜெயிப்பது என்று இருப்பதாகத்தானே இன்றைய மனிதர்களின் வாழ்க்கை இருக்கிறது யார் முன்னேற வேண்டும் என்று நினைக்கிறார்களோ இல்லையோ அடுத்தவரை விளையாட விடாமல் தடுப்பது அவர்களுடைய வாழ்க்கையை தோற்கடிப்பதுமாகவே இப்போது உள்ள வாழ்க்கையே மாறிவிட்டது மனிதர்கள் எல்லோரும் எப்போதும் அடுத்தவரை பார்த்து போட்டி பொறாமையோடு வாழக்கூடிய யுகமாக இது இருக்கும்போது என் பிள்ளையாகிய உன்னை எப்படி நான் தோற்கடிக்க விடுவேன் நிச்சயம் நீ எடுத்து வைக்கக்கூடிய எல்லா அடிகளையும் வெற்றி படிக்கட்டுகளாக நான் உனக்கு மாற்றி தருவேன் அதனால் நீ எப்பொழுதும் தைரியமாக இருக்க வேண்டும் எதற்காகவும் கலங்காமல் நீ நல்லதையே நினை நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கிறேன் ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி